Good evening to one and all gathered here. On behalf of our management and everyone, it's our great honor and privilege to welcome you all for this fortunate event, Mira Maestros 2024 and Intra-Level Cultural Fest. We are rejoiced to welcome our distinguished and honorable chief guest, Mr. VTV Ganesh sir, actor, comedian and film producer, Mr. Sarath Raj sir, actor, comedian and Vijay TV fame, Mr. Anand Pandi sir, cinema and serial actor, Vijay TV and KPY fame, our host for the day, and VJ Kalyani ma'am, actress and TV anchor, and another our host for the day, for gracefully and giving your valuable presence.
வணக்கம் அன்னை மீரா. சத்தம் கேட்கல கேட்கல. இந்த பக்கம் எப்ப நாங்களா பேரண்ட்ஸ் பா கொஞ்சம் டீசெண்டா தான் இருப்போம் இருக்கீங்களா? அண்ணா வீடியோலாம் எடுத்துக்கலாம், நாங்களே கூட ஒரு காப்பி உங்களுக்கு அனுப்புறோம். நல்லா ஒரு தடவை பெரிய கைத்தட்டல் கொடுங்க ப்ளீஸ். Give me your hands. மழை வந்தாலும் புயல் அடிச்சாலும் சுறாவளியே வந்தாலும் நாங்க உட்காந்து பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்ப்போம் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அப்படின்ட்டு உட்காந்துருக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ரொம்ப சந்தோஷம். இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஒவ்வொரு இயர் வந்து வேற இடத்துக்கு போயிடுவாங்க. 5வது வருஷமா நான் இங்க வந்திருக்கேன். என்னையும் வந்து இந்த மேடையில ஏற்றி அழகு பார்த்த அன்னை மீரா குழுமத்திற்கு என்ன மிகப்பெரிய ஒரு நன்றியும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். சாம்பார்ல போடுவாங்க பருப்பு, சாம்பார்ல போடுவாங்க. அன்னை மீரா ஸ்டூடெண்ட்ஸ்னாவே நெருப்பு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு யார் சீஃப் கெஸ்டா வர போறாங்கன்னா, பயங்கரமா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு படத்துலையும் காமெடி பண்ணி லீடு காமெடினா வந்துட்டு, அதுவும் இல்லாம ப்ரொடியூசர்னு சொல்லலாம். அவரு சொல்லணும்னா இங்க என்ன சொல்லுது, ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்லுதா, உங்களுக்காக அவர் தான் வரப்போறாரு. திரு VTV Ganesh sir அவர்களுக்கு நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். அடுத்ததாக குக்கு வித் கோமாளி கலக்க போவது யாரு, சின்ன திரை எல்லா இடத்துலயும் பயங்கரமா கலக்கிட்டு இருக்கிற ஹாய் ஹாய்ஸ் நம்ம KPY சரத்துக்கும் நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். கல்யாணி விஜய்.
வணக்கம். ஹாய். ஒரு ஹாய் சொல்லாமா? இல்ல இவ்வளோ அமைதியா இருக்கேன். ஹாய். நிறைய கேர்ள்ஸ் தெரியுறாங்களே பியூட்டிஃபுல்லா.
நிறைய பேர் இருக்காங்கப்பா. இதுல வந்து என்ன ஒரு டவுட்னா,
எனக்கு ஒரு டவுட், இது கல்ச்சுரல் ஷோவா ஃபேமிலி ஷோவா? நிறைய பேரண்ட்ஸ் இருக்காங்க.
ஆமா நிறைய பேரண்ட்ஸ் தான் இருப்பாங்க. அதுல இன்னொரு டவுட் இருக்கும்.
ஆ,
இதுல வந்து ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் ஸ்டாஃப்ஸ் 3 பேருக்குமே டிஃப்ரெண்டே தெரியாது. எல்லாருமே ஸ்டூடெண்ட் மாதிரி தான் இருப்பாங்க.
யங்கா இருப்பாங்க.
ஆமா கண்டிப்பா இந்த பக்கம் வந்து வருஷம் வருஷம் நமக்காக சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு கேங் இருப்பாங்க.
ஓகே,
உங்களுக்கு மிகப்பெரிய வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன்.
இந்த சைடு மட்டும் இல்லை, I think இந்த சைடும் நல்ல சத்தம் வரும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் அந்த பக்கம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூல் அட்மிஷனுக்கு ஃபர்ஸ்ட் நாள் வந்து குழந்தைய விட வருவாங்கல்ல, அதே மாதிரி வந்து உட்காந்துருப்பாங்க. கண்டிப்பா சீட்டு கொடுத்துட்றோம் இன்னைக்கு, ப்ளீஸ்.
அப்படியெல்லாம் கிடையாது. பாக்குறீங்களா இப்போ எனர்ஜியை? இந்த சைடு நான் பில்டப்லாம் கொடுத்து வச்சிருக்கேன். இந்த சைடு இருக்கவங்க மட்டும் ஒரு ஹாய் சொல்லுங்க பார்க்கலாம். ஹாய் பாத்தீங்களா?
இந்த பக்கம் நீங்க வந்து கையை தூக்கி ஆய் சொல்ல சொல்லணும், நான் இந்த பக்கம் வந்து நின்னாவே போதுங்க.
சரி, இப்படிலாம் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இங்க இருக்கீங்க? நிறைய பேரண்ட்ஸ் மட்டுமே, ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் ஒரு ஓ போடுங்க பார்க்கலாம். எல்லாரும் என்ன மாதிரி பேக் பெஞ்சஸா இருக்காங்க. இந்த கடைசி
அந்த ஸ்டூடெண்ட்ஸ் உருவாகிறதுக்கு காரணமா இருந்த பேரண்ட்ஸ் நீங்களா ஒரு ஓ போடுங்க பார்க்கலாம். இந்த ஓ பேப்பர்லயே போட்டிருக்கலாம்.
இருங்க, கொடுத்த ரியல் ஜூஸுக்கு இவ்வளோதான் எனர்ஜி வரும். போக போக செட் ஆயிடும்.
இன்னுமேட்டு போக போக எனர்ஜி வந்துட்டே இருக்குண்டாமா.
ஆமா, அப்சல்யூட்லி. ஸோ எல்லாருக்குமே வணக்கம் and very very warm welcome. Thank you so much for the beautiful introduction and
ஆக்சுவலாக எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு கல்யாணி. நீங்கள் நிறைய ஷோஸு, நிறைய ஆடியோ லான்ச்சு, கலாட்டா, பிகைனோட்ஸ், விஜய் டிவி, ஜீ தமிழ் எல்லாத்துலேயும் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு எங்களோட டீம், அதாவது இப்போ நம்மளோட டீம் நம்மளோட காலேஜில் இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு மிகப்பெரிய நன்றிம்மா. Thank you so much ராச்சலோ.
thank you.
இப்போ வந்து உனக்கும் எனக்கும் ஒன்று பண்ண போகிறாங்க.
ஆமா, என்ன பண்ண போறாங்க?
அந்த கிஃப்ட்டு மொமெண்ட்டோ அதெல்லாம் வாங்கிடுவோம் ஃபஸ்ட்டு.
அப்படியா? அதை அவங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி முறையாக நான் ஒரு ரெண்டு வார்த்தைகள் மட்டும் பேசிக்கட்டுமா?
ம் ஓகே
ஓகே, ஸோ மேனேஜ்மெண்ட்க்கு ஒரு பெரிய நன்றி. I think வந்து மழைலாம் பெஞ்சா கூட யூஸ்வலாக காலேஜ் கல்ச்சுரல்ஸ் கேன்சல் ஆகி தான் நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் என்ன நடந்தாலும் எவ்வளோ போராட்டம் இருந்தாலும் நாங்கள் நடத்தியே தீர்வோங்கிற மாதிரி அழகாக ரிவைவ் பண்ணி ரீவேம்ப் பண்ணி வந்து நடத்தின மேனேஜ்மெண்ட், இந்த கல்ச்சுரல் டீம், இந்த ஆர்கனைசிங் டீமுக்கு நீங்கள் இன்னுமே ஜோராக கைத்தட்டலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளே உட்காந்துருக்கும் போது அந்த காத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஈவன் நடக்காதோ அப்படின்னு நான் ஒரு பயத்தில் இருந்தேன். பட் அழகாக இவ்வளோ க்ரௌடோட ஆஸ் பிளான்ட் வந்து நடக்குது அப்படின்னா அந்த ஆர்கனைசிங் கமிட்டி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பிளான் பண்ணியிருக்காங்க. And thank you so much for having me here. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக பயங்கரமான ஒரு என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்காக காத்திருக்கு. உங்களை பயங்கர எந்தூசியாஸ்டிக்காகவும் ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் வைக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ நானும் சரி ஆனந்தனாவும் சரி, we're going to have maximum fun with you guys. ரெடியா இருக்கீங்களா? சத்தம் பத்தல. ரெடியா இருக்கீங்களா? Can we make some noise together? Boys and girls எல்லாமே சேர்ந்து ரோ போடுவோமா? ரெடியா இருக்கீங்களா?
ஓகே. இப்போ நமக்கான அந்த மொமெண்ட்டோ கொடுத்து நம்மள அழகு பார்க்கறதுக்காக நம்ம சார் எல்லாருமே நம்ம இன்வைட் பண்ண போகிறோம்.
டெஃபினட்டா.
கண்டிப்பா.
ஸோ I think வந்து எனக்கு வந்து அழகா இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. பட் உங்க காலேஜ்க்கு வந்து புதுசு கிடையாது. கிட்டத்தட்ட 5 இயர்ஸாக கல்ச்சுரல்ஸ்னா ஆனந்தனா இருந்து நீங்க வந்து பழக்கப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தொடர்ந்து ஹோஸ்ட் பண்ணி கலக்கிட்டே இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆனந்தனாவை ஆனர் பண்ணக்கூடிய தருணம் இது. And to do the honours, we have the dignitaries on stage. We have the founder and chairman, Mr. S. Ramdas அவர்கள், secretary and treasurer, Mr. G. Damodaran அவர்கள், director Mr. R. Prashant அவர்கள், T. Kishore Kumar அவர்கள், Principal Dr. T. K. Gopinathan அவர்கள் and Vice Principal Dr. D. Saravanan அவர்கள். Doing the honors for Anand Pandi அவர்கள். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்தலாம்னு நினைக்கிறேன். இந்த வருஷமும் கோலாகலமான என்டர்டெயின்மெண்டோட ஆனந்த் அவர்கள் வந்து நிறைய வாய்ஸஸோட உங்களை சந்திக்க போறாரு. இப்பதான் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன்.
அண்ணா போகும்போது ஒரு ரெண்டு கொடுங்க, நான் பாப்பா இருக்கா வீட்டில்.
Thank you sir. அடுத்ததாக நம்ம விஜய் கல்யாணி அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படும். நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தெல்லாம் நம்மளோட அன்னை மீரா குழுமத்தின் சார்பாக விஜய் கல்யாணி அவர்களுக்கு. Thank you so much sir. Thank you sir.
Alright, ஆனரிங்லாம் பண்ணி முடிச்சாச்சு. எல்லாரும் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சத்தம் பத்தல. என்னது டான்ஸா? இந்த சைடும் டான்ஸ் தானா? ஆரம்பிச்சிருவோமா அப்போ?
ஆரம்பிக்கலாமா?
ஆக்சுவலாக இந்த காலேஜ்ல வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகம்னு கேள்விப்பட்டேன். முக்கியமாக மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து அதிகம்னு கேள்விப்பட்டேன். சிஎஸ்சி,
நம்ம ஆளு ட்ரிபிள் இ கரண்ட் மாதிரி.
எம்பிஏ யாராவது இருக்கீங்களா? எம்பிஏ யாருன்னா?
ஏம்மா இன்ஜினியரிங் முடிக்கிறதே கஷ்டமா இருக்கு, எம்பிஏன்னு போயிட்டியம்மா. ஆனா எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
வேற என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்காங்கன்னு கேட்டுருவோம்.
ஓகே.
எதுக்குமே சிஎஸ்சி தவிர்த்து சத்தம் எதுக்கும் வரல. ஃபேஷன் டிசைனிங்க,
ஐடி, ஐடியா?
ஐடியா? ஓகே, IT sector. அப்புறம்
என்னதுமா?
நர்சிங்கா?
சோசியல் சயின்ஸா? என்னது?
என்னமோ சொல்றாங்க.
சரி, நல்லா இருக்குமா? அது அந்த டிபார்ட்மெண்ட் நல்லா இருக்குமா? அப்படியே வச்சுக்கோங்கம்மா.
சரி, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கீங்க ஒட்டுமொத்தமாக. ஸோ இதே எனர்ஜியோட அப்படியே வந்து ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்குள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தா தை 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 தா தை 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 பரதநாட்டியம்.
பரதநாட்டியம்.
அது பண்றதுக்காக
எஸ், யார் கொடுக்க போறாங்க? ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட் தான் கொடுக்க போறாங்க. ஸோ ட்ரிபிள் இ உடைய கிளாசிக்கல் டான்ஸோட இன்னைக்கு இந்த அன்னை மீரா இன்ஜினியரிங் காலேஜோட கல்ச்சுரல்ஸ் வந்து இனிதே ஆரம்பமாக போகுது. Ladies and gentlemen, let's put our hands together and welcoming classical dance performance by Triple E department.
அப்படியே ஒரு கவுண்ட் டவுனோட ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
அப்படியா? சூப்பர்.
10ல இருந்து. ஓகே,
10 இருந்து போயிடுவோமா? அப்ப அவங்க எல்லாரும் சேர்ந்து கொடுக்கணும்.
எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம்.
ரெடி. 10.
6 5 4 3 2 1. கொஞ்சம் லேட் ஆகுது, இன்னொரு தடவை சொல்லலாமா?
எஸ்,
இல்லை போயிடலாம்.
ரெடியா தாங்க இருக்காங்க. இதுக்கு மேல அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. பட் எனிவேஸ், ஏசனமே நமக்காக ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்டோடைய முதல் performance and over to.
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம். வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். நாம் வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம். வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வாசல் வந்த வான்மழையாய் வரவேற்போம். வாசல் வந்த வான்மழையாய் வரவேற்போம். வாசமிகு சொல்லெடுத்து வரவேற்போம். வாசமிகு சொல்லெடுத்து வரவேற்போம்.
வருக வருகவே வருக வருகவே ஆன்றோரே சான்றோரே வருகவே. வருக வருகவே வருக வருகவே பெற்றோரே பெரியோரே வருகவே. வருக வருகவே வருக வருகவே ஆன்றோரே சான்றோரே வருகவே. வருக வருகவே வருக வருகவே பெற்றோரே பெரியோரே வருகவே.
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம். வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். இதய மலர் இதழ் விரிக்க, இன்னிசையில் பண்ணிசைக்க, இரு கரங்கள் குவிந்திருக்க, பதமலர்கள் நடம் புரிய. இதய மலர் இதழ் விரிக்க, இன்னிசையில் பண்ணிசைக்க, இரு கரங்கள் குவிந்திருக்க, பதமலர்கள் நடம் புரிய. சந்தன திலகமிட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்க வந்தோம் சபைதனிலே. பமபதா பமபதா பதா பதமப கமரிக சகரிகரி சரி சமாம சரி சபாப பாப பதனி நிகரி சனி தபம பதனி சா. சந்தன திலகமிட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்க வந்தோம் சபைதனிலே.
கவிநிலவாய் கலைமகளாய் யாழிசைத்தோம் வருக. கலை தென்றல் மனம் வீச மலர் சொரிந்தோம் வருக. கரம் கோர்க்க புறவாழ களிப்புடனே வருக. கண்ணர் சுவை கண்டிடவே உவப்புடனே வருக.
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வசந்த கால மலர்கள் தூவி நிதபமகரி கமபதனி வசந்த கால மலர்கள் தூவி ததிங்கிணதும் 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 வசந்த கால மலர்கள் தூவி ரிசகரி மகப மதப நித சனி கரி வசந்த கால மலர்கள் தூவி திரண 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 தீம் ததீம் ததோம் ததீம் ததிங்கிணத்தும் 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 வசந்த கால மலர்கள் தூவி மா பத தப மணி தப மத ப ம ப க ம ப ரி க ம ப த நி க ரி ச நி ச ரி த நி த ப க ம ப த நி ச வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம்.
Wow, super.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.